அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய கிரகணங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணம். சூரிய கிரகணத்தோட இந்த சனிப்பெயர்ச்சியும் வருதுங்க. சூரிய கிரகணம், சனிப்பெயர்ச்சி, அமாவாசை இது எல்லாம் ஒரே நாளில் வர்றதால ரொம்பவே என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஒரு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு பதினான்கு மணி வரைக்கும் இந்த கிரகணம் நிகழ இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகுதி சூரிய கிரகணமாக நடக்கும் இந்த நிகழ்வால சில ராசிக்காரர்களுக்கு பாதகமான சூழல் இருந்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு நன்மை அதிகமாகவே நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சூரிய கிரகணத்தால நிதி ரீதியாக, சமூக ரீதியாக நன்மைகள் நடக்கலாம். எந்தெந்த ராசிக்காரர்கள் எதிலெல்லாம் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. குறிப்பாக எப்போதுமே இந்த கிரகணங்கள் வரும்போது ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த கிரகணத்தால் சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் கோடீஸ்வர வாழ்க்கை அமையும் அப்படின்னு சில ராசிக்காரங்க ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் எந்த ராசிக்காரங்க என்பதை கவனமாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதனால தான் என் வாழ்க்கையில் இப்படியான தடைகளும் கஷ்டங்களும் வந்துட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு வந்தால் என் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு குழம்புறீங்களா? ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயம் எனக்கு நடந்துகிட்டே இருக்குது அப்படின்லாம் சந்தேகப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு காண முடியும். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது ரிஷப ராசிக்கு பதினோராம் வீடான மீனத்தில் சூரிய கிரகணம் நடக்க இருக்குங்க. மீனராசி அதிபதியான குரு ரிஷபத்தில் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட நிலையில உங்களுக்கு நிதி நிலையில நிதி ரீதியாக நன்மைகள் நிறைய நடக்கும். பங்குச்சந்தை முதலீடுகள் மூலமா லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகணத்தால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கடின உழைப்பிற்கான அங்கீகாரமும் பாராட்டையும் கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க பெற போறாங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாகவும் பேச்சு செயல்ல நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலமாகவும் உங்களுடைய சூழல் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல எதிலுமே தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்க பெரிதாக எதற்கும் வருத்தப்பட வேண்டாம்.
அடுத்ததாக மிதுனம். மிதுனம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு பத்தாம் வீடான கர்மஸ்தானத்துல சூரிய கிரகணம் நடக்க இருக்குங்க. இந்த நிகழ்வால பழைய அறிமுகமானவர்களுடைய உதவியால பல நன்மைகளை பெற போறீங்க. கடந்த கால முயற்சிகள், முதலீடுகள் மூலமா நன்மைகள் அதிகம் கிடைக்கும். வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் நிறைந்திருக்கும். தொழில்நுட்ப திறனும் நிர்வாகமும் அதிகரிக்கும். உங்களுடைய திட்டமிடல் ராஜதந்திரத்தால செயல்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும் எனவும், போட்டித்திறன், கடின உழைப்பின் மூலமா மேலதிகாரிகள் மூலமா பாராட்டு கிடைக்கும் எனவும், பல விதத்துல லாபம் பெறலாம் எனவும் சொல்லப்பட்டிருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. இதே போல அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ராசிக்கு மூன்றாம் வீடான தைரிய வீரியஸ்தானத்துல சூரிய கிரகணம் நடக்க இருக்குங்க. இதே நாள்ல ராசிநாதன் சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சூரிய கிரகணமும் சனி பெயர்ச்சியும் ஒரே நாள்ல நடக்கக்கூடிய நிலையில இந்த தொழில் வணிகத்தின் மூலமா நன்மைகள் அடைவாங்க. முக்கியமான சில துணிச்சலான முடிவுகளை எடுப்பாங்க. மேலும் சக ஊழியர்கள், குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய வேலையை தொடங்கவும் அரசியல், சமுதாயத்துறை, சமூகத்துறை தொடர்பான பணிகளில் அதிகமான மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு திட்டங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு சூரிய கிரகணத்தால சில நல்ல நிகழ்வுகள் நடக்கும். எதிர்பாராத மூலத்தில் இருந்து கூட உங்களுக்கு நன்மைகளும் நல்ல லாபமும் பெற முடியும். நீண்ட கால முதலீடுகள் மூலமா வருவாய் அதிகரிக்கும். சொத்து சேரவும் வாங்கவும் முயற்சி முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பழைய முதலீடுகள், கடின உழைப்புகள், திட்டங்கள் மூலமா வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சரி, இந்த சூரிய கிரகணத்தை நாம் எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த கிரகணத்தை எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கிரகணமானது நிறைய இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாம் பார்க்க முடிந்தால் நிறைய பாதிப்புகள் இருக்கும். ஆனால் இப்போ இந்தியாவுக்கு பெரிதாக பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது ஆசியாவின் சில பகுதிகள், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து சூரிய கிரகணம் தெரியும். மேலும் வட அமெரிக்காவில் சூரிய உதயத்தின் போது நிகழும் அப்படின்னும் சிறந்த பார்வை அனுபவத்தை பெற முடியும் அப்படின்னும் இந்த கிரகணத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே கிரகணங்கள் வரும்போது கண்டிப்பாக நமக்கு அதனுடைய தாக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த கிரகண நேரத்தில் நமக்கு என்ன மாதிரியான பலன் இருக்குமோ அப்படின்னு நிறைய பேர் காத்துட்ருப்பாங்க. அப்படி இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலும் என்ன மாதிரியான பலன்கள், எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு புதிதாக ஏதாவது செய்ய திட்டமிடக்கூடிய காலகட்டம் அப்படின்னும், வேலைகளை மாற்ற நினைக்கிறவங்க அவ்வாறு செய்யலாம் எனவும், ஆனால் உங்களுடைய உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளிலும் நீங்கள் முழு கவனம் செலுத்தணும் எனவும், வேலையில் உங்களுடைய ஆலோசனைகள் வரவேற்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாக ஒரு சட்ட பிரச்சனையில எதிர்கொண்டிருக்கீங்க அப்படின்னா முடிவு இப்போ உங்களுக்கு சாதகமானதாக வரக்கூடலாம். எதிர்பாராத சில செலவுகளை நீங்கள் சந்திப்பீங்க. அவற்றை நீங்கள் தயக்கத்தோடு தாங்க வேண்டி இருக்கலாம். இதே போல் அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு மரியாதை அதிகரித்தா நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் எந்த வேலையை பற்றியும் கவலைப்படா படுகிறீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவியினுடைய ஆலோசனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அரசியலில் உங்களுக்கு முயற்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. உங்கள் வீட்டை புதுப்பிக்கிறதுக்காக நீங்கள் நிறைய பணத்தை செலவிடுவீங்க. மேலும் உங்களுடைய குழந்தைகள் சில போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இனிமே வரக்கூடிய காலகட்டம் கடகம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலியாக இருக்கக்கூடிய வேலையில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணமாகாதவங்களுக்கு நல்ல உறவு அமையக்கூடும். அதற்கு குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து உடனடியாக ஒப்புதல் கிடைக்கும். மேலும் உங்களுடைய வணிக திட்டத்துடன் கூடுதலாக சில புதிய உபகரணங்களுக்கும் நீங்கள் முழு கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. இதே போல அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொலைவில் வசிக்கக்கூடிய குடும்ப உறுப்பினரிடமிருந்து சில ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடியதாகவும் தகவல்களை கேட்க நேரிடும் எனவும் நீங்கள் மிகவும் கவனமாக வர்த்தகம் செய்ய வேண்டும் எனவும் சொல்லப்படுதுங்க. உங்களுடைய எதிரிகளும் பலமாக இருப்பாங்க. கடின உழைப்பை நீங்கள் வேலையின் மூலமாக முடிப்பீங்க. ஆனால் பல பலன்களை நீங்கள் பெறுவதில் நிச்சயமாக சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடலாம். உங்களுக்கு ஏதேனும் உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அவற்றை நீங்கள் புறக்கணிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததாக கன்னிராசி. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அன்பான வாழ்க்கை வாழ்வது மக்களினுடைய மனதில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். நீங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்தி கவனமாக இருக்கணும். படிப்பில் ம மெத்தனம் காட்டக்கூடிய மாணவர்கள் தேர்வுகளில் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. உங்களுடைய வேலையில் அதிக சிரமங்கள் இருக்கிறதால உங்களுடைய மனம் அமைதியற்றதாக இருக்கலாம். நீங்கள் திடீரென ஒரு சில சிறப்பு வேலைகளுக்காக பயணம் செய்ய வேண்டியது இருக்கலாம். நீங்கள் ஒரு புதிய சொத்து வாங்கலாம். உங்களுடைய பழைய பரிவர்த்தனைகளை உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறலாம். அதனால் ஒரு நீங்கள் எதிலுமே சரியாக இருந்துக்கிறது நல்லது. அடுத்ததாக விருச்சிக ராசி. புதிதாக ஏதாவது செய்ய வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய முயற்சிகள் பலன் கொடுக்கும். நீங்கள் ஒன்றாக அமர்ந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பீங்க. இதன் காரணமாக வீட்டில் அமைதியான சூழ்நிலை நிலவும். உங்களுடைய பணியிடத்தில் சில விருந்து விருந்துகளை பெறக்கூடும். உங்களுடைய நிதியை திட்டமிட்டால் அது உங்களுக்கு நல்லது. யாரிடமிருந்தும் நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்தையும் நம்புவது தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக மகரம் ராசி.
மத பணிகளில் நீங்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுவீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீங்க. எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையிலும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. நீங்கள் ஒருவருக்கு கடன் கொடுப்பதன் மூலமாக மிகவும் கவனமாகவும் சிந்திக்க வேண்டும். ஸோ மாமியார் உறவுகளில் ஒருவருக்கு ரொம்பவே உங்களோட சமரசம் செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எதாவது பிரச்சனை இருந்தால் கூட சரியாக போகும். அடுத்ததாக கும்பம் ராசி. புதிய விஷயங்களை செய்ய வேண்டும் என்ற உங்களுடைய ஆசை எழக்கூடுங்க. நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு பழைய நண்பரை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிய எதிரிகள் தோன்றலாம். உங்களுடைய குடும்ப உறுப்பினரிடமிருந்து உங்களுக்கு ஆச்சரியமான பரிசுகள் கிடைக்கும். அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வேலையில் சில சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் புதிய நிலம் வாங்குவது போன்றவற்றை வாங்க வாங்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது. யாருக்காவது கடன் கொடுத்தீங்க அப்படின்னா அதை திரும்ப பெ தர முடியும். மேலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் விவேகத்தாலும் வேலையில் இருக்கிறவங்களை கூட ஆச்சரியப்படுத்தக்கூடிய முடிவுகளை எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சூரிய கிரகணத்துக்கு பிறகு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்லாம் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.